LSGயும் பார்த்தீங்கன்னா இந்த டோர்னமெண்ட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. போட்டியில் நடந்த கலவரம் ஒரு அடிதடி சண்டையாகவே இன்னைக்கு ஆகியிருக்கும். இன்னுமே பார்த்தீங்கன்னா LSG 14 point எடுக்க வேண்டியது இருக்குது. அப்படி இருக்கும்போதும் இன்றைக்கே வந்து எலிமினேட் ஏன் போட்டாங்க? இன்றைக்கி மேட்ச்சில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது உங்கள் கிரிக்கெட் ஃபேன்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். SRHக்கும் LSGக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேறு லெவலில் மேட்ச் நடந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்தளவு வந்து சூப்பராக இருந்துச்சு. எப்பா வேற மாதிரி ஸ்டார்ட் கொடுக்குறாங்களே, கண்டிப்பாக ஒரு இன்டென்ட் இருக்குடா அவங்கள்ட்ட அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஆனால் வந்து மீண்டும் மீண்டும் பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்டுக்கு வந்து ஒரு ஃபெயிலியர் இருந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா 7 ரன்ல இன்றைக்கி அவுட் ஆகுறாரு. மார்ஷ் ஒரு 65 கிட்ட அடித்தார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆடம் மார்க்கும் அவருமே ஒரு 60 ப்ளஸ் அடித்தார். அப்புறம் நிக்கோலஸ் பூரன் பார்த்தீங்கன்னா அரை சதம் போடுவார்னு நினச்சா அவர் ஒரு 40 ப்ளஸ் ரன் அடித்தார். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா 205 ரன் அடிச்சுமே பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்டில் வந்து ஹையஸ்ட்டு சேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா SRS வந்து ஜெயிக்கிறாங்க. நான் புதக்குழியில் போயிட்டேன், உன்னையும் இழுத்து விட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க சைட்லேருந்து பல பிரச்சனைகள் இருக்குது. நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ரிஷப் பண்ட்டை மட்டும் குறை சொல்லவே கூடாது. பேட்டிங் வந்து சூப்பராகவே இருக்குது. இன்னைக்கு தான் வந்து ஆயுஷ் படோனி வந்து பார்த்தீங்கன்னா ஆடாமல் இருந்தாலும் கடைசியில் வந்து அப்துல் சமத் வந்து நிறையா மேட்ச் வந்து 10 பாலில் 30 அடித்தாலும் பார்த்துருக்கோம். அவர் மட்டும் ஃபெயிலியர் ஆனால் கூட பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாரும் வந்து பேட்டிங்கில் நல்லா தான் பண்ணுறாங்க. பவுலிங்கை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்லியே ஆகணும். ஏதாச்சும் ஒரு ஹெய்சல்வுட் மாதிரியோ, ட்ரெண்ட் போல்டு மாதிரியோ, பூம்ரா மாதிரியோ, கலீல் அகமது மாதிரியோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் பவுலர் வந்து அவங்க டீமில் வந்து இல்லை. யாரையும் எல்லாத்தையும் நம்பி வந்து ரீட்டைன் பண்ணாங்க. அவங்களுக்கெல்லாம் இன்ஜுரி ஆயிடுச்சு. மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா சர்துல் தாக்கரை கொண்டு வந்தாங்க. இன்றைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு தப்பு பண்ணாங்க. நியூ பாலில் ஓவர் கொடுத்தா அவர் விக்கெட் எடுத்துருவார். பார்த்தீங்கன்னா கடைசியில் 11வது ஓவர் வந்து கொண்டு வந்தாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா சோலி முடிஞ்சு அப்படின்னே சொல்லலாம். செகண்ட் ஹாஃப் பொறுத்தல வந்து அபிஷேக் சர்மா அந்த ஒரு ஓவர் வந்து டேக் ஆன் பண்ணி மேட்சே முடிச்சிட்டாரு. 26 ரன்னு பிஷ்னாய் ஓவரில் அடிச்சு முடிச்சிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஒரு கட்டத்தில் சரி கேம்குள்ளே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு திக்வேஷ் வந்து விக்கெட் எடுத்துக்கிட்டு இருந்தார். பார்த்தீங்கன்னா அப்படி என்ன பண்ணாலும் அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா கேம்குள்ளே வரவே முடியல. என்னதான் வந்து ஒரு 205 அடித்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 18வது ஓவர் 10 பால் மிச்சம் இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டு போயிட்டாங்க. ஓப்பன் இன்னைக்கு வந்து டிராவிஸ் ஹிட் இல்லைன்னா கூட அதர்வா வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அவர் லைட்டாக இன்டென்ட் காமிச்சாரு. அதுக்கப்புறமேட்டு அபிஷேக் சர்மா வேற லெவலில் 20 பாலில் வந்து 50 அடிச்சு பார்த்தீங்கன்னா வேற மாதிரி பண்ணி விட்டு போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஸ்லோவாக ஆரம்பிச்ச மாதிரி இருந்து டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீடாக போயிட்டு முடிச்சு விட்டாரு. அப்புறம் அவர் அவுட் ஆனே சரி முடிச்சிருவாங்க போல இருக்கு, சோக்காயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். இருங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளாஸன் வேற மாதிரி ஆயிடுறாரு. ரொம்ப பொறுமையாக நிதானமாக எனக்கு தேவையான ஷாட் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக விளையாண்டாரு. அப்புறம் மெண்டிஸ் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிதானமாக விளையாட ஆரம்பிச்சார். இவங்க ரெண்டு பேருமே ஓரளவு பார்ட்னர்ஷிப் போட்டு தேத்திட்டாங்க. அப்புறம் இஷான் கிஷன் சொல்லவே தேவையில்ல, ஒரு 100 தான் அடித்தேன், அதுக்கப்புறம் அடிக்க முடியாமல் போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு வர சில மேட்சுகள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஒரு 2-3 மேட்ச் எடுத்தீங்கன்னா ஓரளவு இன்டென்ட்டோட அவர் விளையாண்டுட்டு இருக்காரு. அதனால வந்து ஓரளவு வந்து குரூசியலான பார்ட்னர்ஷிப் அங்கங்கே போட்டு பார்த்தீங்கன்னா மேட்சே முடிச்சு விட்டு போயிட்டாங்க.
இஷான் கிஷன் வந்து அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அப்புறமேட்டு அபிஷேக் வந்து அவுட் ஆனார். அபிஷேக் அவுட் ஆகும்போது பார்க்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, இவர் திக்வேஷ் எப்பயும் கையெழுத்து போட்டு வந்து பார்த்தீங்கன்னா போ அப்படின்னு சொல்லுவார். அவர் அபிஷேக் சர்மா நீ வெளியே வாடி உன் முடியை பிடிச்சி இழுச்சு அடிச்சு உடைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சண்டை பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு. ஒரு லேக் கணக்கில் தான் வந்து திக்வேஷை வந்து எடுத்தாங்க. ஃபைன் மட்டுமே தலைவர் வந்து பல லட்சங்கள் வந்து கட்டியிருப்பாப்புல. செலிப்ரேஷன் பண்ணலாம், ஏண்டா ஒரு ஓவரில் விட்டு கிளி கிளின்னு கிழிச்சாப்புல. அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? அதான் சாம் கரன் மாதிரி ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இதில் உட்காந்த, அதாவது மக்கள் உட்காந்துருக்க இடத்துல வந்து உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு அவர் சைன் இப்போ சைன் போடு போடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் அவங்க டீமில் வந்து அவர் மட்டும்தான் வந்து ஓரளவு சுமாராக போடுற மாதிரி இருக்குது. மற்ற யாருமே வந்து அந்த அளவுக்கு கண்டெயின் பண்ணி வந்து தடுக்க முடியல அப்படின்னே சொல்லலாம். அப்புறமேட்டு கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்களோட கோச் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பேச வச்சு, இல்லைங்க நான் வந்து அவுட் ஆகிட்டு போகிறேன், இவன் பார்த்தீங்கன்னா இது பண்ணுறான், இவன் முடிய பிடிச்சி இது பண்ணான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு ரெண்டு பேருக்குமே சமாதானம் ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் கை குலுக்கி பார்த்தீங்கன்னா பேசிட்டும் போயிட்டாங்க. அப்புறம் மேட்ச் முடிஞ்சோடனே வந்து கூட்டத்தோட வந்து ரிஷப் பண்ட் ஐயோ வாரானே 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 அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட்டை தனியாக இங்கே வா தம்பி அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே கூப்பிட்டு போயிட்டு என்ன கேப்டன்சி பண்ணுற என்ன அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அவர் பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே நம்மளுக்கு வந்து தெரியுது. அப்படி பேசிகிட்டு இருக்க இங்கே நம்ம டப் பண்ணால் கூட பார்த்தீங்கன்னா உனக்கு 27 கோடி போட்டு எடுத்ததுக்கு நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க தெரியுமா அப்படின்ற லெவலில் தான் இருக்குது. ஆனால் சிரித்து தான் பேசுகிறாங்க. போன சீசன் வந்து KL ராகுல் ஒரு மேட்ச் அழுதுருப்பார் லிட்ரலி பார்த்தீங்கன்னா, உடனே நான் விரட்டியே தீருவேன்னு சொல்லி விரட்டி அதுக்கப்புறமேட்டு ரிஷப் பண்ட் 27 கோடி போட்டு எடுத்தாங்க. அந்த சாபம் தானே என்னமோ பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் கூட அவரால், ஒரு மேட்ச் மட்டும் சிஎஸ்கேவோட 65 அடித்தார். ஒரு மேட்ச் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரன் கூட அவரால் அடிக்க முடியாமல் பார்த்தீங்கன்னா தவிச்சுக்கிட்டு இருக்காரு. அவஸ்தைப்படுறேன்டா சாரி அப்படின்ற மாதிரி ரொம்பவே தவிச்சுக்கிட்டு இருக்காரு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவர் மேலே எந்தையும் குறை சொல்ல முடியாது. கண்டிப்பாக வந்து மற்ற எல்லா டீம்லையும் கூட நீங்கள் ஒரு பிளேயர் வந்து இன்ஃபார்ம் ஃபார்மே இல்லை, அவரை வந்து வெளியில் விட்டுருவாங்க அப்படின்னு கேட்டால் சரிப்பா இன்னொரு சீசன் பார்க்கலாம்பா அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. ஆனால் வந்து இவரை நம்மளுக்கு நல்லாவே தெரியும். தலை தோனிட்டேருந்து கேப்டன்சியை பிடிங்கிட்டு ஸ்மித்துக்கு கொடுத்தவர். KL ராகுல என்னென்ன பண்ணான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். சஞ்சய் கோயங்கா பொறுத்தளவு கண்டிப்பாக ஹார்ஷான வந்து மூவ் வந்து எடுப்பார். அதனால நெக்ஸ்ட் சீசன் 27 கோடி அவங்க பர்ஸில் வந்து அப்படியே ஒரு அல்வா மாதிரி, அதில் நீங்கள் 3, 4, 5 பிளேயர் கூட நீங்கள் தேவை 5-5 கோடி கூட எடுத்துக்கலாம். அதனால வந்து கண்டிப்பாக ரிஷப் பண்ட் இந்த சீசனோட வெளியில் போயிடுவார் அப்படின்னு தான் என்னைய பொறுத்தவரைக்கும் பர்சனலாகவே தோணுது. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இப்போ வெளியில் விடுறாங்கன்னு ஆக்ஷனில் போனோன்னா என்னைய பொறுத்தவரை அதிகபட்சம் ஒரு 10 கோடிக்கு மேலே அவர் போக மாட்டார். ஒரு 10 அதிக ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக நான் போனால் கூட KL ராகுலே 14 தான் போனார். ஒரு 15 ஓவர் அதை வந்து முன் வந்து எடுக்கணும். சிஎஸ்கே வேற வந்து போனதாவே பேசிச்சான் ஆக்ஷனுக்கு முன்னாடி. அவர் கேப்டன்சி கேட்டனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வேணாம் அப்படின்ற மாதிரி பேச்சுக்களும் வந்துச்சு. அதனால் கண்டிப்பாக வெளியில் விட்டுருவாங்க. அப்படின்னா வேறு யாரா கேப்டன் அங்கே இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடம் மார்க்கம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எஸ்ஆர்ஹெச்க்கு வந்து கேப்டன்சி பண்ணியிருக்காரு. நிக்கோலஸ் பூரான் தான் வந்து கேப்டன் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுக்களுமே அடிபட்டுச்சு. அதனால் வந்து கேப்டன்சிக்கு அங்கே எந்த ஒரு குறையுமே இல்லை. ரிஷப் பண்ணிட்டா அப்படியே அழகாக அவங்க வெளியில் விட்டுட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேட்ஸ்மேன் ரெண்டு பவுலர் வந்து பார்த்தீங்கன்னா நறுக்குன்னு ஒரு பவுலர் ரெண்டு பவுலரை வந்து சூப்பராகவே எடுக்கலாம். மார்க் ஹென்ரியெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவல் பவுலரு. அவர் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து சூப்பராகவே பார்த்தீங்கன்னா எடுத்தார். இன்ன வரைக்கும் யாரோட கண்ணும் போகாமல் இருக்கு. ஆர்சிபி சைன் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்களும் போயிட்டு இருந்துச்சு. என்னைய பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து நல்லா பார்த்து ஒரு ரெண்டு பவுலர் நறுக்குன்னு வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஸ்டார் பவுலரை எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் சீசன் வந்து கம்பேக் பண்ணி உள்ளே வரலாம். இல்லைன்னா வந்து இதே நிலைமை தான் தொடரும். உங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷப் பண்டோட இந்த ஃபார்ம் பார்க்கும்போது என்ன தோணுதோ, இல்லாட்டி மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து உங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்களா, என்ன காரணம் சரி ரொம்ப ப்ரெஷராக தான் வந்து ஆடிட்டு இருக்காரு. பார்க்கவே வந்து ரொம்பவே பாவமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் நெக்ஸ்ட் சீசன் இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அதாவது பார்த்தீங்கன்னா ஆர்ஆருக்கும் சிஎஸ்கேக்கும் மேட்ச் நடக்க இருக்கு. அதாவது எங்குக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது அவர் சூரியவன்சி பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா ஐபிஎல்லாம் ஸ்டார்ட்டே ஆகலை. அப்படி ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. அவர் பிறக்குந்திருக்கவே மாட்டார். அவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தலை தோனியோட இன்னைக்கு விளையாட போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் மேட்ச் முடிஞ்சோன்னே அவங்க ரெண்டு பேரும் பேசுவாங்க, என்னென்ன சொல்கிறாரு பார்த்தா நம்மளும் பீகார் ஆள் தான், நம்ம அவர் முன்னாடி ஒரு பர்ஃபார்மை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பார்த்தீங்கன்னா நிறைய பர்ஃபார்மும் பண்ணலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் ஆர்ஆரும் டஃப் ஃபைட் கொடுப்பாங்க, சிஎஸ்கேவும் டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. ரெண்டு பேர்த்தில் யார் ஜெயித்தாலும் ஒன்றும் இது இல்லை, ஏதோ மேட்ச் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு போட்டு போவோமே அப்படின்றதான் இருக்கும். நெக்ஸ்ட் சீசனுக்கான ஒரு வெள்ளோட்டமாக தான் இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கை விட எனக்கு புதன்கிழமை மேட்ச் மேலே தான் ரொம்ப ஈகராக இருக்குது. டூ ஆர் டை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து அந்த மேட்ச்சில் ஜெயிக்கிறவங்க அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாய்ப்பு இருக்குது. மும்பை தோத்தாலுமே இன்னொரு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் மும்பை ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா டெல்லியால் 15 தான் வர முடியும். அந்த கியூ போட்டு போகிறது தான் வந்து மும்பை பார்ப்பாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி ஏன்டா வந்து LSG வந்து 14 பாயிண்ட் என்ன உங்களுக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன ஆர்சிபி கூட ஒரு மேட்ச் இருக்குது, ஜிடி கூட ஒரு மேட்ச் இருக்குது. இப்போ 10 பாயிண்ட்ஸ் இருக்குது. 14 எடுத்தாங்க அப்படின்னா இப்போ சப்போஸ் மும்பை ஒரு 2 மேட்ச் தோக்குறாங்க, டெல்லியும் ஒரு 2 மேட்ச் தோக்குறாங்க அப்படின்னா வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போயே ஏன் வந்து போட்டாங்க எலிமினேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை பொறுத்தவரைக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க நெட் ரன் ரேட்டை பொறுத்தளவு வேற லெவல் அடி வாங்கி கிடக்கு. 50+ கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது. அவங்க ஜெயிக்கணும்னா அடுத்த 2 மேட்ச் எப்படி தெரியுமா ஜெயிக்கணும்? 2 மேட்சையும் பார்த்தீங்கன்னா 12 ஓவரில் பார்த்தீங்கன்னா 200+ டார்கெட்டை வந்து ஜெயிக்கணும். அப்படி இல்லாட்டி செகண்ட் பேட்டிங் அவங்க பண்ணுறாங்க, இன்னொருத்தவங்க பண்ணுறாங்க, இப்போ எஸ்ஆர்எஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள 100க்குள்ளே 50க்குள்ளே அந்த மாதிரி சுருட்டணும். 100 ரன்னு 180 ரன் வித்தியாசத்தில் ஜெயிக்கணும். அந்த 2 மேட்ச்லேயும் வேறு லெவலில் ஜெயிக்கணும். அதனால் அது பாசிபிளே கிடையாது.
ஈ போடுறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஈயை போட்டு விட்டு போயிட்டாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் மும்பை அணிக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பிளே ஆஃப் போகிற 3 அணிகளை வந்து தேர்வாயிருச்சு. மிச்சம் இருக்க அந்த 2 அணிகள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அதில் ஒரு அணி யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.